நண்பர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வீடியோவில்
ஆசிரியர் வேலைவாய்ப்பு அதை பற்றிய செய்தித்தாளில் வந்த விளம்பர தகவலை நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். அதாவது தனியார் பள்ளி ஆசிரியர்களுக்கான வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற உள்ளது. இந்த வேலைவாய்ப்பு முகாமில் தனியார் பள்ளிகள் நேரடியாக பங்கேற்று ஆசிரியர்களை தேர்வு செய்ய இருக்கிறார்கள். ஸோ இதற்கான பல்வேறு பணியிடங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. ஸோ அந்த பணியிடங்களை நாம் விரிவாக பார்க்கலாம். பணியிடம் ஒன்று, principal, vice principal, coordinator, NEET, I I T, J E E trainees, இது போன்று பல்வேறு பணியிடங்களை அறிவித்திருக்கிறார்கள். இதற்கான பாடங்களை பொறுத்தவரை அனைத்து பாடங்களுக்கான ஆசிரியர்கள் தேவை என்று கூறியிருக்கிறார்கள். மொத்த பணியிடங்களின் எண்ணிக்கை முந்நூற்றி அறுபத்தி ஒன்பது. அதேபோன்று இரண்டாவது பணியிடம் முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள், அதாவது higher secondary school teachers. So இந்த பணியிடங்களை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா அனைத்து பாடங்களுக்கான ஆசிரியர்கள் தேவை என்று கூறியிருக்கிறார்கள். Tamil, English, physics, chemistry, maths, computer science, commerce, economics, accountancy, business maths, computer application, biology, botany, zoology, history. So இது போன்று மொத்தம் நான்காயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு பணியிடங்களை வந்து அறிவித்திருக்கிறார்கள். அதே போன்று பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் செகண்டரி ஸ்கூல் டீச்சர்ஸ். ஸோ இதுவும் பல்வேறு பாடங்களுக்கான ஆசிரியர்கள் தேவை என்று அறிவித்திருக்கிறார்கள். அதாவது Tamil, English, physics, chemistry, maths, computer science, commerce, economics, accountancy, business maths, computer application, biology, botany, zoology, history. So இந்த மொத்த பணியிடங்களின் எண்ணிக்கை ரெண்டாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. அதேபோன்று மிடில் ஸ்கூல் டீச்சர்ஸை பொறுத்தவரை அனைத்து பாடங்களுக்கான ஆசிரியர்கள் தேவை என்று அறிவித்திருக்கிறார்கள். மொத்த பணியிடங்களின் எண்ணிக்கை அறுநூற்றி முப்பத்தி ஒன்பது. அதேபோன்று பிரைமரி ஸ்கூல் டீச்சர்ஸ், இந்த பணியிடங்களை பொறுத்தவரை English, Tamil, Hindi, mathematics, science, social science மற்றும் கம்ப்யூட்டர் சயின்ஸ். ஸோ இது போன்று மொத்தம் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு பணியிடங்களை வந்து அறிவித்திருக்கிறார்கள். அதேபோன்று கிண்டர் கார்டன் ஸ்கூல் டீச்சர்ஸை பொறுத்தவரை அனைத்து பாடங்களுக்கான ஆசிரியர்கள் தேவை என்று அறிவித்திருக்கிறார்கள். இதற்கான கல்வித் தகுதி எனி டிகிரி என்று கூறியிருக்கிறார்கள். மொத்த பணியிடங்களின் எண்ணிக்கை தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. அதே போன்று ஸ்பெஷல் டீச்சர்ஸ். ஸோ இந்த ஸ்பெஷல் டீச்சர்ஸ் பணியிடங்களை பொறுத்தவரை P E T, Hindi, yoga, music, karate, dance, art and craft. So இது போன்று மொத்தம் நூற்றி ஐந்து பணியிடங்களை அறிவித்திருக்கிறார்கள். ஆக மொத்தம் இது போன்று பல்வேறு வகையான பணியிடங்களுக்கான வேலைவாய்ப்பு முகாம் வரக்கூடிய இருபத்தி நான்கு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சண்டே காலை ஒன்பது மணி முதல் மாலை நான்கு மணி வரை நடைபெற இருக்கின்றது. ஸோ இந்த வே வேலை ஸோ இந்த நேரடி வேலைவாய்ப்பு முகாம் நடைபெறக்கூடிய இடம் Saint Mary's higher secondary school, East Valley street, near Cathedral church, Madurai ஒன்று. இந்த இடத்தில் இந்த ஆசிரியர் நேரடி வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற உள்ளது. ஸோ இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்க விரும்பும் நண்பர்கள் இந்த நேர்முகத் தேர்வில் கலந்து கொள்ளலாம். அதே போன்று இந்த நேரடி வேலைவாய்ப்பு முகாமில் கலந்து கொள்ளக்கூடிய நண்பர்கள் பதிவு செய்ய வேண்டிய மின்னஞ்சல் முகவரி study seats teachers dot com. அதேபோன்று ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் அதற்கான தொலைபேசி எண் எட்டு இரண்டு நான்கு எட்டு நான்கு ஏழு ஜீரோ எட்டு ஆறு இரண்டு. அதேபோன்று எட்டு ஜீரோ ஒன்று ஐந்து மூன்று நான்கு மூன்று நான்கு ஆறு இரண்டு மற்றும் அதேபோன்று ஒன்பது நான்கு நான்கு இரண்டு ஐந்து ஆறு எட்டு ஆறு ஏழு ஐந்து. ஸோ இந்த தொலைபேசி எண்ணிலும் தொடர்பு கொண்டு தேவை ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கேட்டுக்கொள்ளலாம். ஸோ இந்த பணியிடத்திற்கு விண்ணப்பிக்க விரும்பும் நண்பர்கள் இருபத்தி நான்கு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நடைபெறக்கூடிய நேர்முக வேலைவாய்ப்பு முகாமில் கலந்து கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆசிரியர் வேலைவாய்ப்புகள் மற்றும் பல்வேறு போட்டித் தேர்வுக்கான பாடக்குறிப்புகளை பெற விரும்பினால் எங்களது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.